தம்பி தாயுமானவன், நடராஜ நாடார் அவரது மகன் ஜீவானந்தம், ரவி, முத்துக்குமார், ரமேஷ் பாபு, டிஎன்ஆர் ஏஜென்சிஸ் அண்ணன் தண்டாயுதம், இடும்பையன், காத்தலிங்கம், கடமையன், ராமகிருஷ்ணன் அண்ணன், மதிப்பிற்குரிய செல்லப்பா என்கின்ற வீரையன் அண்ணன், ரமேஷ், சண்முகம், இன்னும் சிலர் சிலரது பேர்கள் எனது நினைவில் இல்லை. இருந்தாலும் விளையாட்டுப் போட்டிக்கு இவர்கள்லாம் ஒவ்வொரு வருடமும் கதாநாயகர்கள் தான். ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் விளையாட்டுப் போட்டியை நடத்துவதற்கு நிறைய சிரமப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் தலைமையேற்று நடத்தும் போது மற்றொருவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி விளையாட்டு போட்டியை நடத்துங்க, நாங்க பின்னாடி சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க தவிர்த்து யாரோ நீ நடத்துற நான் விளைவிக்கிறேன்னு யாரும் சொன்னது கிடையாது. அதன் பிறகு மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் காத்தலிங்கம் அவர்களது மகன் சரவணன் எடுத்து இந்த விளையாட்டு போட்டி நடத்தினார். அதற்கு அதற்கு பிறகு தமிழ்ச்செல்வன், அதற்கு பிறகு அப்பி என்கின்ற வீரசேகரன். இத இவ்வளவு பணிகளை தவிர்த்து மெட்ராஸிலிருந்து நிறைய நண்பர்கள் வினோத்குமார், விக்கி, நிறைய நண்பர்கள் விளையாட்டுப் போட்டிக்கு வருகை தந்து விளையாட்டுப் போட்டி நடத்தி தர வேண்டும் என்றே வந்திருக்கிறார்கள். பதினைந்து ஆண்டுகளாக எந்தவித இடையூறுமின்றி நடந்த விளையாட்டுப் போட்டி பதினாறாவது ஆண்டு அல்ல, நூறு ஆண்டுகளை கடந்தும் நடக்கும். இன்று விளையாட்டுப் போட்டிக்கு முருகேஷ் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விளையாட்டுப் போட்டி என்பது நடந்தே தீரும். அதற்கு மாற்று கருத்து அல்ல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இளைஞனும் விளையாட்டுப் போட்டி நடத்துவதற்கு முன்னெடுத்து நான் நடத்துகிறேன் என்று அடுத்த இளைய தலைமுறை வந்தே தீர வேண்டும். வீரமுல்லூர் விளையாட்டுப் போட்டியை ஆதரித்து வந்து நான் நடத்துகிறேன், இந்த விளையாட்டுப் போட்டியை நான் நடத்துறேன், வந்தா உங்களுக்கு ஆதரவு என்னைக்குமே உண்டு. ஏன்னா இன்னைக்கு இதுல நான் பேர் படிச்ச அத்தனை பேர் கூட இன்னைக்கு மேடையில இல்ல, அவங்க ஒதுங்கி நின்னு எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா அவங்களோட சப்போர்ட் என்னைக்குமே இதுல இருக்கணும். அதைத்தான் நாங்க விரும்புறோம். விளையாட்டு போட்டி என்பது பரிசளிப்பு வாங்குறவங்க பரிசு வாங்கிட்டு சந்தோஷமா போவாங்க, பரிசு வாங்காதவங்க கூட அடுத்த வருஷம் இதுல கலந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது நம்ம ஒரு நாள் கொண்டாடுற ஒரு நிகழ்ச்சி, சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரு நிகழ்ச்சி தான். இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவோ பிரச்சனை வருது, ஆனா நம்ம ஒரு விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு எவ்வளவு பேர் போராடினாங்க, ஆனா அந்த ஒரு விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு போராட வந்து இளைஞர்கள் தேவைன்னு நான் நீங்க சொல்ல சொல்லிக்க விரும்புறேன். மஞ்சள் இல்ல, இதுல யாரு வந்தாலும் வரவேற்க நான் விரும்புறேன்.
யாரு எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்தாலும் வரவேற்க நான் விரும்புறேன். விளையாட்டு போட்டி யார் வந்தாலும் வரவேற்க விரும்புறேன். நான் இந்த ப- விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும். என்னோட வேலை கருது நிறைய வேலையை தாண்டி தான் வர்றேன். இதை தாண்டி என்ன வந்து பார்க்கும்போது எல்லா பணியும் முடிச்சு தான் இருக்காங்க. இதுல நிறைய இடையூறுகளும் இருக்கும். சமுதாயத்தை ஒரு வாட்டி தான் பிறக்க போறோம், ஒரு வாட்டி தான் சாக போறோம். இதுல எதுவும் கொண்டு போக போறது கிடையாது. அதனால வந்து எல்லாம் உட்கார்ந்துருக்க எல்லாமே சொந்த பந்தம் தான், இது யாரும் பிரச்சனை கிடையாது. அப்படிங்கிறப்ப நிகழ்ச்சியை சந்தோஷமா கொண்டாடுங்க, ஆடுங்க, பாட்டு. ஒரு நாள் தான் இந்த விளையாட்டு போட்டி நடக்க போகுது, வருஷத்துல ஒரு நாள்.